பாசக்கார நண்பர்களுக்கு பாசிங் கிளவுட்ஸ் அன்பு வணக்கங்கள். ஒரு காட்டில் தாய் தந்தை இல்லாத சிறிய முயல் உடல்நிலை சரியில்லாததால் சோர்வில் தூங்கியது. தூக்கத்திலிருந்த முயலுக்கு தன் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு. கண்களைத் திறந்ததும் தன் எதிரே சிங்கம் நிற்பதைக் கண்டு பயத்தினை வெளிக்காட்டாமல் சிங்கத்திற்கு மரியாதை செலுத்தி தன்னிடம் வந்ததற்கான காரணத்தை கேட்டது. அதற்கு சிங்கம், உன்னை இரையாக்கவே வந்தேன். உறங்கும் உன்னை கொல்வது என் வீரமல்ல என காத்திருக்கிறேன் என்றது. இதைக் கேட்ட முயலோ, அது என் பாக்கியம் ராஜா. ஆனால் நானோ அளவில் சிறியவன். உங்களின் வயிற்றை நிறைக்க என்னால் முடியாது என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. அதனால் என் பெற்றோர்களை உண்டால் உங்களின் பசி அடங்கும் என்றது முயல். இதைக் கேட்ட சிங்கமோ, அதுவும் சரிதான், அவர்கள் எங்கே எனக் கேட்டது. அவர்கள் இரை தேட சென்றனர், சற்று நேரத்தில் வருவார்கள் என்றது சிறிய முயல். காத்திருந்து காத்திருந்து பொறுமையை இழந்த சிங்கம் அவர்கள் எங்கே என கோபப்பட்டது. முயலோ சற்றும் பதறாமல், தங்களின் அவசரம் புரிகிறது, அவர்கள் உடனே வர ஒரு மணியை அடித்தால் எனக்கு ஆபத்து என்று விரைவார்கள். ஆனால் நானோ சோர்வாக உள்ளேன் என்றது. அந்த மணியை நான் அடிக்கிறேன், அது எங்கே என்றது சிங்கம். முயலோ, மணியை வேகமாக அடிக்க வேண்டும், உங்களால் முடியுமா என்றது. என்னிடம் கேட்கிறாய் என சிங்கம் கேட்டதும், அதோ உள்ளது என அருகிலிருந்த தேன் கூட்டை காட்டியது முயல். கோபத்திலிருந்த சிங்கம் எதையும் யோசிக்காமல் அதை ஓங்கி அடித்ததும் அதிலிருந்த தேனீக்கள் சிங்கத்தை சின்னாபின்னம் ஆக்கியது. சாதுரிய முயல் தப்பியது. இதைப்போல நம் வாழ்விலும் பல இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அந்நேரங்களில் பதட்டம் அடையாமல் நிதானமாகவும் சாதுரியமாகவும் செயல்பட்டால் எந்த சூழ்நிலையிலிருந்தும் வெளிவரலாம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணவும்.